Hi guys, welcome to Goober Vlogs. இப்போ நம்ம மரீன் லைன்ல இருக்கோம். மரீன் லைன்லேருந்து நம்ம போற ஸ்டாப் வந்து போற ஸ்டாப் வந்து மகாலட்சுமி அப்படின்னு ஒரு ஸ்டாப். அங்கேருந்து வந்து நம்ம ஆஜுவலி போறோம். ஆஜுவலியில நிறைய பிளேஸ் இருக்கு. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க காட்டுறோம்.
प्राधिकरणातर्फे मुंबई शहरामध्ये राष्ट्रीय लोक अदालतीचं आयोजन करण्यात आलं आहे. लोक अदालतीच्या दिवशी.
இப்ப நம்ம இருக்கிறது வந்து மரீன் சி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சாரி இப்ப நம்ம இருக்கிறது வந்து ஹாஜி அலி தர்கா. நம்ம இருக்கிறது வந்து ஹாஜி அலி தர்கா. இந்த தர்கா வந்து முஸ்லீம்ஸ்ல நிறைய முஸ்லீம்ஸ் வந்து தர்காவை வழிபடுறவங்க முஸ்லீம்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னாக்கா அவங்களோட நம்பிக்கை, முஸ்லீம்ஸுக்கும் ஹிந்துஸுக்கும் இங்க வந்து அந்த தாயத்துன்னு சொல்லி ஒண்ணு கட்டுவாங்க. அந்த தாயத்தை கட்டினாக்கா அது நடக்கும், அது மேல ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கைக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நம்ம உள்ள போய் பார்க்க போறோம். நான் இப்ப ஃபர்ஸ்ட் நாங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இங்கேருந்து உள்ளார போறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். ஆனா நிறைய கடைகள்லாம் இருக்கு ரோட்ல ஓரமா. என்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனா என்னோட கருத்து என்னன்னாக்கா, நம்ம இங்க பர்ச்சேஸ் பண்றதோட நம்ம வெளியில போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாக்கா விலை கம்மியா இருக்கும்.
सब आगे जाके लीजिए मेरा भाई, ले लो ना। लो मेरा भाई, ले लो।
அப்புறம் மச்சான், உன்னோட கருத்து எப்படி? நல்லா இருக்கா? ஆனா வெளியில ரொம்ப வெயிலா இருந்துச்சு, உள்ளார லைட்டா ஜில்லுன்னு இருக்கு.
உள்ள இன்னும் ஜில்லுன்னு காத்து நல்லா அடிக்கும்.
அதாவது நிறையா சொல்லியிருக்காங்க நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அப்படிதான் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி வந்து மரீன் டிரைவ் போனோம், ஒண்ணுமே நடக்கல, அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. அப்போ மச்சான். ஆனா ஷூஸ்லாம் அப்படியே செம்மையா வச்சிருக்கானுங்க. இந்த ஷூ, இந்த இது கவரிங் நகைகள் அதெல்லாம் நிறைய கடை வச்சிருக்கானுங்க.
மோதிரம் இருக்கும். இங்க நியாஸ்னு சொல்லுவாங்க, அது நியாசும் கிடைக்கும். வெள்ளிங்க வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா
ஆனா கூட்டம் ரொம்ப அதிகமா தான் இருக்கு, போறதுக்கு வழி கிடைக்க மாட்டேங்குது. வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் எல்லா கடையிலையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு தான் வருவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கே அப்படிதான் தோணுது. ஆனா என் கையில காசு இல்லை, அதனால நான் நிக்க மாட்டேன்.
காசு இல்லப்பா, காசு காசு.
பரவாயில்ல, ஆஹோ ஓஹோ அப்படின்ற அளவுக்குலாம் இல்லை.
நீங்க பாக்குறது இங்க காட்டுங்க. நீங்க பாக்குறது என்னன்னா இவங்க இதை வாங்கிட்டு போவாங்க. இதுவா பண்ணும்போது இதை எடுத்துட்டு போவாங்க. சாதர்னு சொல்லுவாங்க அது.
அங்கேயும் திரும்பி திரும்பி இங்க கொண்டாந்து விட்டுருவாங்க இந்த போட்டை.
ஆமா, இதை வெட்டியா வாங்குவாங்க.
அது வந்து ரொட்டேட்டிங்ல இருக்குமா அப்படின்னு சொல்லி என் கேமராமேன் அனீப் தான் சொல்றாரு. அவரோட ஃபேவரட் இடம் இது.
அதை கொஞ்சம் அதை கொஞ்சம் பண்ணு. இதான் நியாசம்.
அந்த வெள்ளை கலர்ல இருக்குது இல்ல, அது செம்மையா இருக்கும். அது வந்து இனிப்பு மிட்டாய். சார் வீடியோல கரெக்டா தெரியலன்னா பார்த்துக்கிட்டே எடுங்க. இல்ல இல்ல நம்ம எடுப்போம், நம்ம போற வரைக்கும் நம்ம தான் எடுக்கிறோம். அவனுங்க ஆமா, இது என்னது இந்த இடம்?
இது உள்ள துணி கடை அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். ஷூவு இது பஜார் போட்டிருக்காங்க அவங்க. ஆக்சுவலி இது வர போற வழி அவங்க இது
Haji Ali Dharga ட்ரஸ்ட். அது காட்டு, Haji Ali Dharga ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி இவங்க போட்டிருக்காங்க. இங்க இருந்து ட்ரஸ்ட்டுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன், மேபி அப்படிதான் இருக்கும்.
தான்டா.
நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் வந்து பேசுறேன். டனல் மாதிரி போயிட்டு இருக்கு, பார்ப்போம். நான் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. என் கேமராமேன் ஏதோ பண்றாரு, போற வரவன்னு போய் இடிச்சுட்டு வர போறாருன்னு நினைக்கிறேன்.
நம்மளுக்கு கால் இல்லையா என்ன? எவன் சொன்னா? கால் மேல கால் தூக்கி போடுங்கண்ணே. ஆ ஆ, அப்படித்தான். ம்.
என்ன மேபி பொண்ணு இல்லை, அவ்வளவுதான் வரணும்.
பொண்ணை கூப்பிட்டு வந்தா கலக்கிட்டு இருப்பாரு வச்சு.
பள்ளங்களாம் பார்த்து வா.
மச்சான் அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் காட்டுறா. வியூ நல்லா இருக்குடா, அந்த பக்கம் காட்டுறா, தெரியுது பாருடா. ஆனா அதுல தெரியல, ஜூம் மட்டும் பண்ணிடாத. இந்த குட்டி பையனை காட்டு. பொண்ணு சாரி.
அவங்க வேற பாத்துட்டாங்க, அவங்க எதுவும் சொல்லல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஆனா உண்மை உண்மையாலுமே வர வர ஜில்லுன்னு இருக்கு. நான் உட்டி போட்டிருக்கேன், எனக்கு செம்மையா வேர்வை ஊத்திடுச்சு வர வழியில. ஆனா ஜில்லு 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 நல்லா தான் இருக்கு. ஓ my God, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் வேற லெவல்.
தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சொல்லலாம், நம்ம தண்ணி நிறையா இருக்கு.
செம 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 வெயிட்டு. ஆனா எந்த இடத்துக்கு போனாலும் இந்த லவ்வர்ஸ் தொல்லையை தாங்க முடிய மாட்டேங்குது.
நீங்க எந்த மாசம் வந்திருக்கோம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கீங்க.
பிப்ரவரி மாசம் அது என்ன பண்றது?
இல்லாம இருப்பாங்களா?
ஆனா அண்ணன் இவங்க இது பண்றோம் அது பண்றோம்னு சொல்லிட்டு ஃபுல்லா குப்பையாக்கி வச்சிருக்கானுங்க கடலையே.
அக்டோபர் தான் தாங்க. நானும் முன்னே சொன்னேன், இந்த சாதர்னு சொல்லுவாங்கல்ல.
ஏய், இது ஏதோ ஒரு படத்துல காட்டியிருப்பானுங்கல்ல, இது ஏதோ ஒரு படத்துல காட்டியிருப்பானுங்களே.
பாம்பேயா?
பாம்பே படத்துலயா தெரியல.
பாம்பேயா?
பின்னாடில இருந்து எங்க கேமராமேன் தான் சொல்லிட்டு இருக்காரு பாம்பே படத்துல வந்திருக்கு அப்படின்னு.
நீங்க பார்த்துருந்தா நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு சீன் வந்துச்சான்னு.
ஆனா பரவாயில்ல, நல்லாதான் இருக்கு. ஆனா நிறைய பிரிட்ஜு கட்டுறானுங்க, என்ன பிரிட்ஜுன்னு தான் தெரியல. நிறைய பிரிட்ஜு கட்டிட்டே இருக்கானுங்க. பிரிட்ஜெல்லாம் செம்மையா கட்டிட்டு இருக்கானுங்க. ஒர்த்து மாறா, ஒர்த்து தான் இல்ல?
அழகா காத்து வேணா, பீஸ் பப்ளிக்கா வேணா வரலாம்.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. மரின் டிரைவோட இங்க ஜில்லுன்னு நல்லா இருக்கு.
அதுவே நீங்க இந்த மோரம் டைம்ல இங்க வந்தீங்கன்னா
ஆனா என்ன ஒண்ணு, மரின் டிரைவ்ல குளிருக்கு, அதாவது கண்ணுக்கு குளிர்ச்சியா நிறைய விஷயம் பாத்தீங்க. இங்க அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
பேசு.
என் கேமராமேன் இருக்கான்ல, என் கேமராமேன் இருக்கான்ல, அவன்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவ மாட்டான்.